அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கல்வி விதைகள் வலையொலி. இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு தேவையான ஒரு முக்கியமான காணொலி தான். வழக்கமா சொல்றதா, நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. அப்பதான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். சரி, இன்னைக்கு அந்த என்ன காணொலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு தமிழ் பாடத்திற்கான பொதுத் தேர்வு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி எட்டு நடக்கிறது. அந்த பொதுத் தேர்வு ஏற்கனவே நம்மளுடைய கல்வி விதைகளின் சார்பாக இரண்டு வினாத்தாளை போட்டோம். இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ண பார்த்தீங்கன்னா மூன்றாவது வினாத்தாள். இந்த மூன்று வினாத்தாளுடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த மூன்று வினாத்தாளுடைய கொஸ்டின் பேப்பர் லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுக்கிறேன். மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க, மறக்காம இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த ஒரு கொஸ்டின்ல என்னென்ன கொடுத்துக்கிறோம், எத்தனை புக் பேக் கொடுத்துக்கிறோம், எத்தனை புக்கிங் கொடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். வாங்க வீடியோ போயிடலாம். மாதிரி அரசு பொதுத் தேர்வு வினாத்தாள் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி book in question one mark, பதினஞ்சு ஒன் மார்க்ல பெரும்பாலும் உங்களுக்கு வந்து எல்லாமே புக்கிங் கொஸ்டின் தான் இருக்கும். பாருங்க, மருந்தே ஆயினும் விருந்தோடு ஊன் என்ற அடிகள் இடம்பெற்ற நூல். இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின். மூணாவது வந்து ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின். நாலாவது வந்து ஒரு இலக்கண கேள்வி. அஞ்சு திருக்குறள். ஆறு வந்து கிரியேட்டிவ் கொஸ்டின். ஏழு கிரியேட்டிவ் கொஸ்டின். எட்டு வந்து மொழித்திறன் பயிற்சியிலிருந்து ஒரு வினா கேட்டுக்கிறோம். ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் கொஸ்டின். பத்தும் கிரியேட்டிவ் கொஸ்டின். பதினொன்னும் மொழித்திறன் பயிற்சியிலிருந்து கேட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாடலடி வினாக்கள் பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்திலிருந்து ஒரு பாட்டு கொடுத்துக்கிறோம், அது நாலு கேள்விகள். அடுத்து பார்த்தீங்கன்னா டூ மார்க்ல பிரிவு ஒன்று செய்யுள் மற்றும் உரைநடை பிரிவுனா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின் கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு திருக்குறள் கேள்வி இதில் கொடுத்துக்கிறோம். இந்த திருக்குறள் கேள்வி பார்த்தீங்கன்னா பாருங்க, கொடுப்பதும் துய்ப்பதும் அப்படிங்கிற இல்லார்க்கு அடுக்கி கோடி உண்டாயினும் இல். இது ஒரு திருக்குறள் கேள்வி. அதே மாதிரி பாருங்க இருபத்தி ஒன்னாவது கேள்வி பாருங்க, எந்த பொருளானாலும் அந்த பொருளின் உண்மைத்தன்மை காண்பதே அறிவாகும் என உணர்த்தும் குறளை எழுதுக. மனப்பாட குறளை, அந்த பொருளை வச்சு நான் கேட்டுக்கிறேன். அடுத்து பாருங்க பிரிவு ரெண்டுல ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின் பாருங்க, பா எத்தனை அவையாவை. இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா கற்பவை கற்ற பின்ல இலக்கணத்துல கூடிய கற்பவை கற்ற பின்ன கொடுத்துக்கிறோம். அடுத்து பகுதி பிரகடனம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வாழ்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பப்ளிக்ல இடம்பெற்ற ஒரு வினாத்தாள்ல இருந்து எடுத்து கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி மொழித்திறன் பயிற்சிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது கேள்வி ஒரு வித்தியாசமான கேள்வியா இருக்கும் பாருங்க, ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின். ஐவகை நிலங்களையும் அதன் தன்மைகளையும் குறிப்பிடுக.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுவினாக்கள் கொஸ்டின். அதில் வந்து பிரிவு ஒன்று பார்த்தீங்கன்னா உரைநடை சிறுவினா. ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம், மிக முக்கியமான கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா சோலை காற்றம் மின்விசிறி காற்றம் பேசுவது போல உரையாடல் அமைக்க. உரைப்பத்தியை படித்து வினாக்கள் எழுது ஆஸ் யூஷுவல் அதுலேயே தான் ஆன்சர் இருக்கும். அதனால அதை தேடி கண்டுபிடிச்சி கரெக்டாக எழுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செயல் சிறுவினா. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒரு திருக்குறள் கேள்வி கொடுத்துக்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசனின் ஆட்சி திறன் கொன்மை வழியாக வள்ளுவர் கூறும் கருத்துக்களை எழுதுக. அடுத்து பாருங்க மன்னன் இடைக்காடனார் என்ற புலவருக்கு சிறப்பு செய்ததின் விளக்கம் தருக. அடுத்து பாருங்க அருளை பெருக்கி என தொடங்கும் நீதி என்ப பாடல் அல்லது செம்பொனடி என தொடங்கும் முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் பாடல். அடுத்து பாருங்க பிரிவு மூணுல இலக்கணம் சார்ந்த வினாக்கள். தோட்டத்தில் மல்லிகைப்பூ பறித்த பூங்கொடி, காலாண்டு அரையாண்டு அரசு பொதுத் தேர்வுகளெல்லாம் எழுதிக்கிறோம். அடுத்து பாருங்க ஒரு குறளை அழகெழுக. அடுத்து பாருங்க முப்பத்தி ஏழு வந்து கொண்டு கூட்டு பொருளை சான்றுடன் விவரிக்க. அடுத்து பாருங்க அஞ்சு மார்க் கேள்வியில கண்ணோட்டம் என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறிய கருத்துக்களுடன் உங்களுக்கு கருத்துக்களை ஒப்பிட்டு எழுதுக அல்லது தமிழர் மருத்துவ முறைக்கும் நவீன மருத்துவ தொடர்பு குறித்து எழுதுக. அடுத்து பாருங்க முப்பத்தி ஒன்பது, இது ஒரு கிரியேட்டிவ் கடிதம். மருந்தகம் ஒன்றிலிருந்து உங்கள் தாத்தா வாங்கி வந்த மருந்தின் பயன்பாட்டு தேதி, அதாவது எக்ஸ்பைரி டேட்னு சொல்லுவோம், முடிந்ததை அறிந்த நீங்கள் அந்த மருந்தகத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதாரத்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு முறையீட்டு கடிதம் எழுதுக. பாருங்க இது வந்து சுகாதாரத்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு அடிக்கும் பொழுது இது வந்து அலுவலக கடிதம். அடுத்து பாருங்க உங்கள் பள்ளியில் உங்கள் பள்ளியில் நடைபெற்ற நடைபெறும் நாட்டு நலப்பணி திட்ட முகாமின் தொடக்க விழாவில் மாணவருக்கு வாழ்த்துரை வழங்க உரை ஒன்றை உருவாக்குக. அடுத்து பார்த்தீங்கன்னா காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு படிவ கேள்வி. இது என்ன படிவுங்கிறது நீங்களே படிச்சு பார்த்துட்டு அந்த படிவத்தை வந்து நாங்கள் கீழே கொடுத்துக்கிறேன், அதை ஃபில்அப் பண்ணிக்கோங்க. அடுத்து நாற்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா நிற்க அதற்கு தகவல்னு ஒரு கேள்வி. நாற்பத்தி ரெண்டு ஆளை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மொழித்திறன் பயிற்சி கொடுப்போம். இந்த தடவை ஒரு மாற்றி என்ன பண்ணிக்கிறேன்னா நயம் பாராட்டுக கொடுத்துக்கிறேன். அடுத்து பாருங்க பத்தியை பற்றி வினாக்கள் எழுதுக. இந்த செவி மாற்றத்திற்கான மாற்றுனா இது வந்து நம்ம பப்ளிக்ல எழுதக்கூடாது, தவிர இந்த மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கக்கூடிய இந்த உரை பத்தி நீங்க படிச்சு வச்சுக்கலாம். படிச்சு இது வந்து உரை பத்தியில கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு கேள்வியும் ஒமிட் பண்ணாதீங்க, எல்லா கேள்விகளும் படிச்சிருங்க. அடுத்து பாருங்க நாற்பத்தி மூணாவது கேள்வி, நெகிழிப்பைகளின் தீமையை கூறும் பொம்மலாட்டம் உங்கள் பள்ளியின் ஆண்டு விழாவில் நிகழ்த்தப்படுகிறது, அதற்கு பாராட்டுடன் எழுதுக. அல்லது தமிழ் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாகத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகளை எழுதுக. அடுத்து நாற்பத்தி நாலு பாருங்க, அழகிரிசாமியின் ஒருவன் இருக்கிறான், ஆஹ் கோபல்லபுரத்து மக்கள் ரெண்டும் கேட்டுக்கிறாங்க. ரெண்டுமே மிக முக்கியமான கேள்வி. கண்டிப்பா கேள்வி நம்ம முக்கியமா கொடுத்துக்கிறோம். அந்த விரிவான வினால இந்த நாலு கேள்வி கண்டிப்பா ஒரு கேள்வி கட்டாயம் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா உழவு தொழில் உழவு தொழில் பற்றிய ஒரு குறிப்புகளும் சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு பற்றிய குறிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை நல்லா நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொதுக்கட்டுரையா வந்து நம்ம வீடியோ போட்டுக்கிறோம். அந்த வீடியோ தொடர்ந்து பார்த்து வர்றதுக்கு மிக்க நன்றி. அதனுடைய பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கு வந்து வழிகாட்டியாக வடிவமைக்க வடிவமைத்து தரப்படும். அப்படின்னா நம்ம குரூப்ல வேணா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வினாத்தாளுடைய படிவ படிவம் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருவேன். பணிவாய்ப்பு வேண்டி தன்விவர பட்டியல் நிரப்புதல். கரெக்டாக டீட்டெயில்ஸ் எடுத்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஐந்து மார்க் இருக்குது. இதை இது வந்து பயிற்சிக்காக தான் இப்போ அந்த வினாத்தாளோட நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி கொடுக்குறேன். இனி வரக்கூடிய அனைத்து தேர்வுகளும் இது மாதிரி தான் உங்களுக்கு வழங்கப்படும். நம்மளுடைய சேனலை வாங்க, முக்கியமான வினாக்கள்லாம் நம்ம வந்து பதிவிட்டு வரோம். இந்த காணொலியை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கல்விதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.